ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று மாத பிறப்பில் ஒரு நல்ல செய்தியை கூற, அருள்வாக்கு தர, மகிழ்வூட்டும் செய்தி, மனம் குளிர வைக்கும் செய்தியை தர உன் திருச்செந்தூர் முருகன் உன் வீடு தேடி வந்துள்ளேன். தங்கமே, உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட சில கசப்பான சம்பவங்களை கடந்துவிடு. இதுவரை உனக்கு நடந்து முடிந்தது எல்லாம் சின்ன அத்தியாயம்தான். வாழ்க்கை என்னும் கடலில் இன்னும் நீ வெகு தூரம் செல்ல வேண்டியிருக்கிறது. ஆகையால் வாழ்க்கை என்ற புத்தகத்தில் நீ படித்து முடித்த பக்கத்தை திருப்பிவிட்டு அடுத்த பக்கத்திற்கு செல். மாறாக புத்தகத்தையே மூடிவிடாதே. நான் சொல்வதை புரிந்து கொண்டேயானால் இனி நீ தொட்டதெல்லாம் உனக்கு வெற்றிதான். வெற்றி தரும் முருகனுக்கு நன்றி நன்றி என்று பதிவிடு. வெற்றி தரும் முருகனுக்கு நன்றி நன்றி என்று பதிவிடு. இந்த உலகத்தில் உன்னால் யாரையும் மகிழ்விக்க முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, உன் வாழ்க்கையில் ஒருவரை கூட நீ காயப்படுத்திவிடக்கூடாது. இதுதான் நீ செய்யும் மிகப்பெரிய தர்மம். கடலின் சீற்றத்தை போன்றதுதான் மனிதனின் கோபம். ஏன்னா இவை இரண்டுமே அடங்கிய பிறகுதான் அதனால் ஏற்பட்ட நஷ்டம் எவ்வளவு பெரியது என்று வெளியில் தெரிய வரும். எனவே எந்த சூழ்நிலையிலும் முருகனின் பிள்ளை கோபப்பட்டு விடக்கூடாது. ஏன் இப்படி எதையாவது நினைத்து கொண்டு உன்னை நீயே குழப்பிக் கொண்டிருக்கிறாய்? உனக்கு ஏற்படும் கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் ஆழமாக சிந்தித்து தெளிவான முடிவை எடுக்கணும். அமைதியாக அமர்ந்து தியானம் செய்யணும். ஓம் ஸ்ரீ முருகா போற்றி போற்றி என்று பதிவிடணும். என்னோடு நீ பேசு. என் நாமத்தை சொன்னாலே நீ என்னுடன் பேசுவதற்குத்தான் அர்த்தம். உன் பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் சரியான தீர்வை நான் உனக்கு சொல்லிக்கொண்டே இருப்பேன். உன் மனம் மிகவும் தந்திரமானது. அதை புரிந்து கொள்வது மிக கடினம்தான். வெகு எளிதாக அது உன்னை சோதனையில் சிக்க வைத்துவிடும். உன் மனது உனக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாமல் அமைதியாக இருக்க வேண்டும் என்றால் மனதை எப்போதும் உன் கட்டுப்பாட்டுக்குள் வச்சிக்கோ. வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சோதனைகள் வந்தாலும் நீ அதை சுலபமாக கடந்து சென்று விடுவாய். யாரையும் திருத்த முயற்சிக்காதே, வேண்டாம். அதற்காக நீ படைக்கவில்லை, நீ படைக்கப்படவில்லை. உனக்கு தீர்மானிக்கப்பட்ட கஷ்ட நஷ்டங்களை நீ அனுபவித்தும் எதிர்கொண்டும் அதை கடந்து பயணிப்பது மட்டும்தான் உன் வேலை. உன்னை பார்த்து மற்றவர்கள் திருந்தும்படி உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்டு, அவ்வளவுதான்.
யாரும் வெறுக்காத அளவிற்கு உன் வாழ்க்கை இருந்தால் யாரும் மறக்க முடியாத அளவிற்கு மனதில் இருப்பாய். உன்னை யாராவது புறக்கணித்தால் அவர்கள் உன்னை நடத்துவது போல நீ அவர்களை நடத்தக்கூடாது. மாறாக அவர்களிடமிருந்து நீ விலகிவிடணும், அவ்வளவுதான். ஏன்னா நீ இல்லாத போதுதான் உன்னுடைய அருமை அவர்களுக்கு புரியும். மீண்டும் அவர்களையே உன்னை தேடி வருவார்கள். உனக்கு ஏற்படும் சில காயங்கள் உன்னை நேர்த்தி செய்யும் என மனதால் நீ உணர்ந்தே ஆனால் அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கோ. உன்னை பத்திரமாக நான் பார்த்து கொள்கிறேன். என்னை நம்பி வந்த உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். இந்த முருகனின் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. இந்த நேரத்தில் ஒன்று சொல்கிறேன் கேள். இல்லாதவர்களுக்கு கொடு தங்கமே. உதவி கேட்டு உன்னிடம் வருபவர்களை வெறும் கையோடு அனுப்பிவிடாதே. அவர்களிடம் கனிவாக நடந்து கொள். தாகம் என்று வருபவர்களுக்கு தண்ணீர் கொடு. பசித்தவர்களுக்கு தானமாக அன்ன அன்னத்தை கொடு. வீடற்றவர்களுக்கு உன்னால் ஆனவற்றை கையிலிருந்து கொடு. அவர்களுக்கு நீ கொடுப்பவை அனைத்தும் என்னிடம் வந்து சேரும். அதைவிட இரண்டு மடங்கு நான் உனக்கு கொடுப்பேன். நீ ஒரு மடங்கு செய்தால் இரு மடங்கு என்ன, அதற்கு மேலும் உன் முருகன் செய்வேன். நீ மற்றொருவரின் வாழ்க்கையில் விளக்கேற்றினால் அது உன் வாழ்க்கை பாதையில் சூழ்ந்துள்ள இருளை விரட்டி பிரகாசக்கமாக்கும். இந்த முருகனின் வார்த்தையில் நீ நம்பிக்கை வைக்கணும். முருகனின் பிள்ளையாகிய நீ உன்னால் முடிந்தவரை ஏழைகளுக்கு உதவி செய். என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. யார் ஒருவர் இந்த முருகனை அதிகமாக நினைக்கிறார்களோ விரும்புகிறார்களோ அவர்கள் மனதாலும் வெளிகளாலும் தினமும் என்னை பார்ப்பார்கள். என்னை தேடி வரும் பிள்ளைகள் கடலோடு ஆறு கலப்பதை போல என்னுடன் கலந்து விடுவீர்கள். யாரை பற்றியும் நீ தவறாக பேச வேண்டாம். மற்றவர்களை உன் வார்த்தைகளால் காயப்படுத்தினால் நான் துன்பப்பட்டு விடுவேன். உன் குடும்பத்தினிடையே கருத்து வேறுபாடுகள் இருப்பது இயற்கைதான். அதற்காக நீ சண்டையிடாதே. நீ அவர்களோடு சண்டை போடும்போது எனக்கு வெறுப்பாக இருக்கிறது. ஏன்னா உன்னை சுற்றி உள்ளவர்களின் வார்த்தைகள் ஒருபோதும் உனக்கு தீங்கு விளைவிக்காது. பொறுமையாக அதை பொறுத்துக்கொள். உன் அன்பும் கருணையும் எல்லோரிடத்திலும் பரவட்டும். நீ எந்த சர்ச்சையிலும் சிக்காமல் இருக்க வேண்டுமென்றால் உன் காதுகளில் கேட்கும் ஒவ்வொரு பத்து வார்த்தைகளுக்கும் தேவைப்பட்டால் மட்டுமே ஒரே ஒரு வார்த்தை பேசணும். அவ்வளவுதான். பேச்சை குறைச்சிக்கோ என்று சொல்கிறேன்.
நீ தேவையில்லாமல் பேச வேண்டாம். எல்லாவற்றையும் அமைதியாக கேட்டுக்கொண்டிரு, அது போதும். மற்றவர்களை பார்த்து நீ ஒரு கடும் சொல்லை சொல்வதற்கு முன் இவ்வுலகில் வாய் பேச முடியாதவர்கள் வாழ்பவர்களை நினைத்துப்பார். உனக்கு கிடைக்கும் சாப்பாட்டை குறை கூறும் முன் இந்த உலகத்தில் ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழியில்லாமல் இருப்பவர்களை நினைத்துப்பார். உனக்கு அமைந்த கணவரையோ மனைவியையோ குறை கூறும் முன் இவ்வுலகில் வாழ்க்கை துணை இல்லாமல் அமையாமல் அதை எண்ணி நினைத்து தினமும் வருந்துபவர்களை நினைத்துப்பார். உன் குழந்தைகளை குறை கூறும் முன் இவ்வுலகில் குழந்தை வரம் வேண்டி தவம் கிடப்பவர்களை நினைத்துப்பார். நீ வசிக்கும் வீட்டை குறை கூறும் முன் குடியிருக்க வீடு இல்லாமல் வீதிகளில் வசிப்பவர்களை நினைத்துப்பார். உனக்கு கிடைத்த வேலையை குறை கூறும் முன் இந்த உலகில் வேலை கிடைக்காமல் கஷ்டப்படுபவர்களை நினைத்துப்பார். வாழ்க்கையில் உனக்கு பிடித்த விஷயங்களை அடிக்கடி நினைத்துப்பார். எப்போதும் நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். அதே வேளையில் நீ வெறுக்கும் விஷயங்களை முற்றிலும் மறக்க முயற்சி செய். எப்போதும் நீ மன நிம்மதியோடு இருப்பாய். தங்கமே, இந்த முருகனுக்கு நீ ஒன்றும் செய்ய வேண்டாம். நான் சொல்வதை கேட்டால் போதும். என் பிள்ளைகள் என் பேச்சை கேட்டால் நிச்சயம் அவர்களுக்கான வழியை பிறக்கச் செய்வேன். இந்த முருகன் உன்னோடு தான் இருக்கிறேன். நீ எந்த விதத்தில் நீ எவ்விதம் என்னை நம்புகிறாயோ அவ்விதமே உன்னை நான் ஏற்றுக்கொள்வேன். நம்பு தங்கமே. வாழ்க்கையில் பெரிதாக சாதிக்க வேண்டும். நீ நிச்சயமாக சாதிப்பாய். ஓம் முருகா போற்றி போற்றி.